கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காணொலியை காண்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை தள்ளாதவர், ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர், நம்மை ஜெபிக்க வைக்கிறவர், ஜெபத்திற்கு பலன் கொடுக்கிற தெய்வம். அந்த தேவ சமூகத்துல நாம ஜெபிக்கும் பொழுது நாம் எப்படி ஜெபிக்கிறோம், எந்த முறையில ஜெபிக்கிறோம், அதன் அர்த்தம் என்ன என்பதை குறித்து இந்த காணொலியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஜெபிக்கும் முறைகளும் அதன் அர்த்தங்களும் நமக்கு தெரிந்தால் ஒவ்வொரு சூழ்நிலையில எப்படி நாம் ஜெபிக்கலாம் என்பதற்கு அது மிகவும் உதவிகரமா இருக்கும். அநேக வேளைகளில நமக்கு சந்தேகங்கள் ஏற்படுவது உண்டு. நின்றுதான் ஜெபிக்கணுமா, முழங்கால் படிட்டு தான் ஜெபிக்கணுமா, உட்கார்ந்து ஜெபிக்கலாமா, சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபிக்கலாமா, எப்படி ஜெபிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காணொலியில ஒவ்வொரு விதத்தையும் நாம் பார்த்து தேவ ஜனங்கள் எப்படி அந்த ஜெபத்தை பயன்படுத்தினார்கள், ஏன் பயன்படுத்தினார்கள் என்பதை அறிந்து கொண்டு அதற்கான விளக்கத்தையும் நாம் காணப்போகிறோம். முதலாவதாக அமர்ந்து ஜெபித்தல், உட்கார்ந்து, ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜெபித்தல். 1 நாளாகமம் 17வது அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது அங்கே தாவீது சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து, தேவனாகி கர்த்தாவே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். ஆங்கில வேதாகமத்தில இந்த வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. And David the king came and sat before the Lord. David the king came and sat before the Lord. கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்கு முன்பாக அமர்ந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி அமர்ந்து ஜெபிப்பதின் நோக்கம் என்ன? எதை வெளிப்படுத்த நாம் அமர்ந்து ஜெபிக்கிறோம் என்றால், ஒரு காரணம், நன்றி செலுத்துவதற்காக. இங்கே இந்த நாளாகம புஸ்தகம் 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 27ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளலாம். தாவீது உட்கார்ந்து யோசித்து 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 பேசுகிறார். ஆண்டவரே, நீர் எப்படியெல்லாம் என்ன உயர்த்திருக்கிறீங்க, நான் எந்த நிலைமையில இருந்தேன், என் வீடு எவ்வளவு சாதாரண நிலைமையில இருந்துச்சு, என்னையும் நினைவு கூர்ந்து என்மேலும் இரக்கம் வைத்து என்மேலும் கிருபை வைத்து என்னை இவ்வளவாய் உயர்த்தினீரே. ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்தேன், என்னை ஒரு தேசத்துக்கு அதிபதியாய் மாற்றினீரே. எனக்கு உண்டாயிருக்கிற எல்லாம் உம்முடைய கிருபையினால உண்டாயிருக்கிறது என்று நன்றி செலுத்துவதற்காக உட்கார்ந்து ஜெபிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ரெண்டு காரியத்தை இதன் அடிப்படையில உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜெபிப்பதற்கு முன்பாக இதுவரைக்கும் ஆண்டவர் நம்ம எப்படியெல்லாம் நடத்தினார், எப்படியெல்லாம் விடுவித்தார், எப்படியெல்லாம் அற்புதம் செஞ்சார், எப்படியெல்லாம் நம்முடைய தேவைகளை சந்தித்தார், இதுவரைக்கும் நடந்த காரியங்களை எல்லாம் நீங்க யோசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயத்திலிருந்து நன்றி தானாக புறப்பட்டு வரும். நன்றி உணர்வினால இருதயம் நிறைந்து நம்முடைய வாய் அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். எபிரேயர் புஸ்தகத்துல அந்த எபிரேயர் புஸ்தகத்தின் ஆசிரியர் இப்படி எழுதியிருக்கிறார், ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். இதுவரைக்கும் கர்த்தர் நடத்தி வந்த விதத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எப்படி அழகா, அருமையா, நேர்த்தியா நடத்தி வந்தார். நம்ம பயந்த போதெல்லாம், நாம கலங்கின போதெல்லாம், நாம ஏங்கின போதெல்லாம் ஆண்டவர் எப்படி கூட இருந்து நம்மை நடத்தினார் என்பதை நம்ம யோசிக்கும் பொழுது இருதயம் நன்றியால் நிறைந்து நம்முடைய வாயில அந்த நன்றி வெளிப்பட ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இதுவரைக்கும் நடந்த காரியங்களை யோசித்து ஒவ்வொன்றாய், ஆண்டவரே நீங்க இப்படி நடத்தி இருக்கிறீங்க, இப்படி என் தேவை சந்திச்சிருக்கிறீங்க, இப்படி எனக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறீங்க, இப்படி கூட இருந்திருக்கிறீங்க, இப்படி என்னை விடுவித்து இருக்கிறீங்க, இப்படி எனக்கு சுகம் கொடுத்திருக்கிறீங்க என்று ஒவ்வொன்றாய் நம்ம சொல்ல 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 எந்த இருதயம் நன்றி உணர்வினால் நிறைந்து தேவனை துதிக்கிறதோ, ஸ்தோத்திரம் பண்ணுகிறதோ, அந்த நபர் அடுத்த நன்மையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தகுதி பெறுகிறார். திரும்பவும் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் செய்த நன்மைகளுக்கு நீங்க நன்றி சொல்ல ஆரம்பித்தா தேவனிடத்திலிருந்து அடுத்த நன்மையை பெற்றுக்கொள்ள நீங்கள் தகுதி அடைகிறீர்கள். அதனால உட்கார்ந்து ஜெபிப்பது என்பது நம்முடைய இருதயத்தின் நன்றி உணர்வை வெளிப்படுத்த செய்யப்படுகிறது. இரண்டாவதாக, தேவஜனங்கள் ஜெபிக்கும் பொழுது நின்று ஜெபித்திருக்கிறார். ஏன் நாம நின்று ஜெபிக்கிறோம் என்றால், தேவனுக்குரிய கனத்தை கொடுப்பதற்கு, தேவனுக்கு மரியாதையை செலுத்துவதற்கு. அதாவது பொதுவில யோசித்து பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு பெரியவர், அதாவது மரியாதைக்குரிய நபர், ஒரு அதிகாரி, அல்லது நமக்கு மிகவும் உதவிகரமா இருந்த ஒருத்தர், ஒருவேளை நம்முடைய ஆசிரியரா இருக்கலாம், அல்லது நம்முடைய கம்பெனியுடைய முதலாளியா இருக்கலாம், அல்லது தாய் தகப்பனா இருக்கலாம். அப்படி யாராவது ஒரு பெரியவர், மரியாதைக்குரியவர் வரும் பொழுது நாம் என்ன செய்வோம்? ஈவன் நம்முடைய கிளாஸ் ரூம்ல, வகுப்புல, நம்ம பள்ளிக்கூடத்துல, காலேஜ்ல படிச்சுட்டு யோசிச்சு பாருங்க, பள்ளிக்கூடத்துல இது நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். நம்ம வகுப்புல அமர்ந்திருப்போம். ஒரு டீச்சர் உள்ள வரும்பொழுது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எழுந்து நிற்பாங்க. எதற்காக தெரியுங்களா? அவருக்கு மரியாதை செலுத்துவதற்கு. அதே போலதான் நின்று ஜெபிக்கும் பொழுது நாம் தேவனுக்கு மரியாதையை, கனத்தை செலுத்துகிறோம்.
நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில எழுதப்பட்டிருக்கிறது. பின்பு லேவியரான யெசுவா, கத்மியேல், பானி, ஆசப்னியா, செரபியா, ஒதியா, செபனியா, பெத்தகியா என்பவர்கள் ஜனங்களை பார்த்து, நீங்கள் எழுந்திருந்து அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி, எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்துக்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது என்று சொல்லி கர்த்தரை உயர்த்தினாங்க. அப்ப நம்ம நின்று எதற்காக ஜெபிக்கிறோம்? பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு காரணம், நம்முடைய தேவனுக்கு கனத்தை மகிமையை செலுத்துவதற்காக, மரியாதையை செலுத்துவதற்காக அப்படி செய்கிறோம். மூன்றாவதாக, நாம் சில வேளைகளில் நடந்து ஜெபிக்கிறோம். நடந்து ஜெபிக்கிறோம். நம்முடைய அறைக்குள்ளேயே நடந்து ஜெபிக்கலாம், அல்லது நம்முடைய வீட்டுக்கு வெளியில நடந்து ஜெபிக்கலாம், தெருக்களில நடந்து ஜெபிக்கலாம், சபையில ஆலயத்தில நடந்து ஜெபிக்கலாம். எந்த இடத்திலும் நம்ம நடந்து ஜெபிக்க முடியும். எதற்காக நம்ம நடந்து நடந்து ஜெபிக்கிறோம் என்றால், தேவ சமூகத்துல ஒரு விண்ணப்பம் செய்வதற்காக, தேவ சமூகத்துல வேண்டிக் கொள்வதற்காக நடந்து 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 ஜெபிக்கிறோம். வேதவசனம் இதை பற்றி 2 ராஜாக்கள் புஸ்தகம் 4வது அதிகாரம் 35வது வசனத்துல இப்படி சொல்லுகிறது. அவன் எழுந்து அறை வீட்டில் இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்மி தன் கண்களை திறந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு தீர்க்கதரிசியானவர் ஒரு மரித்து போன பிள்ளைக்கு மறுபடியும் ஜீவனை கர்த்தர் அருளும்படியாக ஒரு போராட்ட ஜெபம், ஒரு மன்றாட்டு ஜெபம், ஒரு வேண்டுதலின் ஜெபம், ஒரு விண்ணப்பம் தேவ சமூகத்துல பதட்டத்தோடு கூட, ஆண்டவரே இந்த விண்ணப்பத்தை நீர் கேட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார் அந்த தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசியானவர் ஜெபிக்கும் பொழுது இங்கும் அங்கும் உலாவி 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 ஜெபிக்கிறார். ஆண்டவரே ஜெபத்தை கேளும், ஜெபத்தை கேளும், ஜெபத்தை கேட்டருளும், கேட்டருளும், கேட்டருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஜெபித்து ஆண்டவருடைய ஏவுதலின்படி அந்த பிள்ளையின் மேல குப்புறப்படுக்கிறார். அப்பொழுது அந்த பிள்ளை உயிர் பெற்று எழும்புகிறதை நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துல மன்றாட விரும்புறீங்களா? தேவ சமூகத்துல விண்ணப்பம் பண்ண விரும்புறீங்களா? தேவ சமூகத்துல போராடி ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களா? நடந்து ஜெபம் பண்ணுங்க. நடந்து ஜெபம் பண்ணும் பொழுது நமக்குள்ள ஆவியின் அனல் அப்படியே இருக்கும். சில வேளைகள்ல நாம சௌகரியமான ஒரு பொசிஷன்ல இருந்து ஜெபிக்கும் பொழுது சோர்வை உணரலாம், அசதியை உணரலாம், தூக்கத்தை உணரலாம். ஆனா நடந்து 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 ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய சரீரமும் ஆக்டிவா இருக்கும், நம்முடைய ஆவியும் உற்சாகமா இருக்கும். சரிங்களா? அதனால நடந்து ஜெபம் பண்ணுவது விண்ணப்பம் செய்வதற்காக. அடுத்ததாக தரை மட்டும் குனிந்து ஜெபிக்கலாம். வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, தரை மட்டும் குனிந்து ஜெபித்திருக்கிறார்கள். முழங்கால் தரையிலையும் நம்முடைய தலை தரையிலையும் படும்படியாக கைகளை நீட்டி கர்த்தருக்கு நேராய் நீட்டி, இந்த படத்துல பார்க்கிறது போல தரை மட்டும் குனிந்து ஜெபித்திருக்கிறார்கள். இதை குறித்து வேதாகமத்துல யாத்ராகமத்தின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 8ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி இந்த பொசிஷன்ல நம்ம ஜெபிக்கிறோம் தெரியுங்களா? இதை பற்றி படிப்பதற்கு முன்பாக தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் இப்படி தரை மட்டும் குனிந்து ஜெபிக்கிறாங்க? ஜெபித்ததற்கு, இவர்கள் ஜெபித்ததற்கு, தேவ சமூகத்திலே இந்த ஜனங்கள் ஜெபித்ததற்கு, இவர்கள் ஜெபித்ததற்கு என்ன காரணம் அப்படின்னா, விரக்தியில ஜெபம் பண்றாங்க. விரக்தியில. என்ன விரக்தியில? யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல 9ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, மோசே தீவிரமாய் தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு, ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்றார். எந்த சூழ்நிலையில மோசே இப்படி ஜெபித்தார் தெரியுங்களா? தேவன் அந்த சீனாய் மலையில மோசேயை ஏறி வரும்படி சொல்லுகிறார். 40 நாட்கள் தேவ சமூகத்துல சீனாய் மலையில அவர் இருந்து காத்திருந்து தேவனுடைய கரத்தினால் எழுதப்பட்ட 2 கற்பலகைகளை கொண்டு வருகிறார். நியாயப்பிரமாணத்தை கொண்டு வருகிறார். 10 கட்டளைகளை கொண்டு வருகிறார். ஆனா 40 நாட்கள் மோசே திரும்பி வராததை கண்டு இந்த ஜனங்கள் எல்லாம் மலையின் அடிவாரத்துல விக்கிரக ஆராதனை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தது தேவன் விசனப்பட்டு, நீ போ, உன் ஜனங்கள் தங்களை கெடுத்துக் கொண்டார்கள் என்று சொல்லி மோசே அனுப்புகிறார். மோசே வந்து இந்த ஜனங்கள் காத்திருக்க முடியாததை கண்டு, இவ்வளவு வல்லமையோடும் அற்புதங்களோடும் அதிசயங்களோடும் எகிப்திலிருந்து விடுவித்த தேவனை இவ்வளவு சீக்கிரம் மறந்து போனார்கள் என்று வேதனைப்பட்ட அந்த விரக்தியில என்ன பண்றார்? தேவன் கொடுத்த அந்த கற்பலகைகளை கீழே போட்டு உடைத்து விடுகிறார். ஆனால் இந்த ஜனங்கள் மேல இரக்கப்பட்டு இந்த ஜனங்கள் மேல இரக்கப்பட்டு, ஆண்டவரே நீங்க எங்களை நடத்தலைன்னா யார் நடத்த முடியும்? நீங்க எங்களை நடத்தாவிட்டால் யார் நடத்த முடியும்? இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள் தான், ஆனால் நீர் கிருபை உள்ளவராயிற்றே, நீர் மன்னிக்கிறதற்கு இரக்கம் உள்ளவராயிற்றே என்று சொல்லி தேவ சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் மறுபடியும் 2 கற்பலகைகளை மோசேயே செய்து கொண்டு வரும்படி சொல்லுகிறார். இப்படி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே ஏறெடுக்கப்பட்ட ஜெபம் தான் தரை மட்டும் குனிந்து ஜெபித்த ஜெபம். அதே போல நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலும் இப்படி தரை மட்டும் குனிந்து ஜெபிக்கிறதை நாம பார்க்கிறோம். அடுத்த ஜெபமாக கரங்களை உயர்த்தி ஜெபிப்பது. கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஜெபம். ஏன் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம்? எந்த காரணத்துக்காக? 2 கரங்களை வானத்துக்கு நேராய் உயர்த்தி ஜெபிப்பது எதை காண்பிக்கிறது என்றால், நாம் தேவனையே சார்ந்திருக்கிறோம், தேவனையே நம்பி இருக்கிறோம், நமக்கு இருக்கிற ஒரே வழி தேவன் மாத்திரமே என்று complete dependency. When we raise our hands in prayer, we show that, Lord, I depend on you. I depend on you completely. ஆண்டவரே, நான் உம்மை மாத்திரமே சார்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். கரங்களை உயர்த்தி ஜெபிப்பதற்கு காரணம் தெரியுதுங்களா? தேவனை மட்டுமே நம்பியிருக்கிறோம், தேவனை மட்டுமே நம்பியிருக்கிறோம் என்று சொல்லி காண்பிப்பதற்காக. இதை குறித்து வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை பார்க்கலாம். 2 நாளாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்னே இஸ்ரவேல் சபையார் எல்லாரும் எதிராக நின்று தன் கைகளை விரித்தான். அதாவது கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்னே இஸ்ரவேல் சபையார் எல்லாருக்கும் எதிராக நின்று தன் கைகளை விரித்தான். சாலமோன் 5 முழ நீளமும் 5 முழ அகலமும் 3 முழ உயரமுமான ஒரு வெண்கல பிரசங்க பீடத்தை உண்டாக்கி அதை நடுப்பிரகாரத்திலே வைத்திருந்தான். அதின் மேல் அவன் நின்று இஸ்ரவேலின் சபையார் எல்லாருக்கும் எதிராக முழங்காற்படியிட்டு தன் கைகளை வானத்திற்கு நேராய் விரித்து, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீர். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே சாலமோன் அறிக்கை எடுக்கிறதை கவனிச்சு பாருங்களேன். கர்த்தர் சொன்னார், கர்த்தர் செய்தார். கர்த்தர் சொன்னார், கர்த்தர் செய்தார். நாங்கள் கர்த்தரையே சார்ந்து, என் தகப்பனுக்கு செஞ்சீங்க, எனக்கு செய்வீங்க. எனக்கு செய்கிற தெய்வம் என் தலைமுறைக்கு செய்வீங்க.
தம்முடைய வாக்கினால் சொன்னார், தம்முடைய கரத்தினாலேயே நிறைவேற்றினார். அருமையான தேவ பிள்ளைகளே, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது நாம கர்த்தருடைய சமூகத்துல முழுமையாய் ஆண்டவரே நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே நாங்கள் உம்மையே சார்ந்திருக்கிறோம்ப்பா, எங்களுக்கு வாக்கு பண்ணிருக்கிறீங்க, எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க, வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறீங்கப்பா, அதை நிறைவேற பண்ணுவீங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் சொன்னதை அப்படியே செய்கிறவர் தெரியுங்களா? அவர் வாக்கு மாறாதவர். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. அவர் சொன்னால் நிச்சயம் செய்து முடிப்பார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமல்ல. அருமையான தேவ பிள்ளைகளை, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நான் உம்மையே சார்ந்திருக்கிறேன், என் புத்தியை நான் சார்ந்திருக்கல, என் அனுபவத்தை நான் சார்ந்திருக்கல, என் அறிவை நான் சார்ந்திருக்கல, என்னுடைய உறவினர்களை நண்பர்களை நான் சார்ந்திருக்கல, என் வேலையை நான் சார்ந்திருக்கல, என்னுடைய பிசினஸை நான் சார்ந்திருக்கல, நான் செய்கிற ஊழியத்தையும் நான் சார்ந்திருக்கல, நான் என்னை அழைத்த கர்த்தரை சார்ந்திருக்கிறேன், என்னை விடுவித்த கர்த்தரை சார்ந்திருக்கிறேன், என்னை தம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு நடத்துகிற கர்த்தரை சார்ந்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்யும். அதனால கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். அடுத்ததாக தேவஜனங்கள் முழங்கார் படியிட்டு ஜெபித்திருக்கிறார்கள். எதற்காக நம்ம முழங்கார் படியிடுகிறோம் தெரியுங்களா? முழங்கார் படியிட்டு ஜெபிப்பது என்பது எதை குறிக்கிறது? It shows complete surrender. அதாவது முழுமையாக கர்த்தரை சரணடைந்து விட்டோம், கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டோம். ஆண்டவரே எங்களுக்கு நீர்தான் வழி, நீர்தான் கதி, நீங்க தான் ஏதாவது செய்யணும்ப்பா. கம்ப்ளீட்டா ஒப்பு கொடுத்துட்டோம், கம்ப்ளீட்டா சரணாகதி அடைஞ்சிட்டோம், கம்ப்ளீட்டா அவர் கையில நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுத்துட்டோம். இதை காண்பிப்பதற்காகவே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோம். யாருக்கு முன்பாக முழங்கால் படியிடுவோம்? நமக்கு மேலாய் யாருக்கு அதிகாரம் உள்ளதோ, நமக்கு மேலாய் யாருக்கு வல்லமை உள்ளதோ அவங்க கிட்ட கூட முழங்கால் படியிடுறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் இதை குறித்து 1 ராஜாக்கள் புஸ்தகம் மாத்திரமல்ல, 1 ராஜாக்கள் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 54ஆம் வசனத்துல, எஸ்ராவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, லூக்காவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்துல எல்லாம் எழுதியிருக்கிறது. குறிப்பாக எஸ்ராவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, அந்திப்பலி நேரத்திலே நான் துக்கத்தோடு எழுந்து கிழித்து கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் முழங்கார் படியிட்டு என் கைகளை என் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக விரித்து, என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகிய உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாக பெருகிற்று, எங்கள் குற்றம் வான பரியந்தம் வளர்ந்து போயிற்று.
எங்கள் பிதாக்களின் நாட்கள் முதல் இந்நாள் மட்டும் நாங்கள் பெரிய குற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம். எங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் ஆசாரியர்களும் இந்நாளில் இருக்கிறது போல அந்நிய தேச ராஜாக்களின் கையிலே பட்டயத்துக்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் வெட்கத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டோம். இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களிலே தப்பின சிலரை மீதியாக வைக்கவும் தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் எங்களுக்கு ஒரு குச்சை கொடுக்கவும், இப்படியே எங்கள் தேவன் எங்கள் கண்களை பிரகாசிப்பித்து எங்கள் அடிமைத்தனத்திலே எங்களுக்கு கொஞ்சம் உயிர் கொடுக்கவும் அவராலே கொஞ்ச நேரமாவது கிருபை கிடைத்தது என்று சொல்லி நெகேமியா ஜெபிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தங்கள் பாவத்தை உணர்ந்து, நாங்க செய்த பாவத்துக்கு தான் இப்படி பலனை அனுபவிக்கிறோம், நாங்கள் செய்த அக்கிரமங்களின் பலனை தான் இப்பொழுது அனுபவித்திருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், உம்மை விட்டு தூரமாய் போனோம், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனோம். அதனால இந்த கான்சிக்வன்ஸ், இந்த பலனை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எங்கள் தேவன் இரக்கம் உள்ளவராயிற்றே, நாங்கள் மனம் திரும்பினால் மன்னித்து சேர்த்துக் கொள்வீரே, நாங்கள் மனம் திரும்பி உம்மிடத்தில் வந்தால் அணைத்துக் கொள்வீரே, மறுபடியும் எங்களை புதுப்பித்து வாழ வைப்பீரே என்று சொல்லி கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகி ஜெபம் பண்றாருங்க. சரண்டர் பிரேயர், சரண்டர் பண்ணி ஜெபம் பண்றாரு. இந்த ஜெபத்தை ரெக்கார்டா இருக்கிறது நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதனால முழங்காற்படியிட்டு எப்பொழுதெல்லாம் ஜெபம் பண்றோம் தெரியுங்களா? நம்ம செஞ்ச தப்பை உணர்ந்து, இப்ப இருக்கிற நிலைமைக்கு காரணம் நான் செஞ்ச தப்பு தான், நான் செஞ்ச பாவம் தான் இப்படி என்னை முடக்கி இருக்கு, நான் செஞ்ச அக்கிரமம் தான் இப்படி இப்ப நான் இருக்கிற நிலைமைக்கு காரணம் என்பதை உணர்ந்து, ஆண்டவரே இனிமே நான் கம்ப்ளீட்டா உண்மையே சரண்டர் ஆயிரும், உம்மிடத்துல சரண்டர் ஆயிரு ஆண்டவரே, தப்ப ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆயிரு. காவல் நிலையங்கள்ல பாருங்களேன், அதே போல நீதிமன்றங்கள்ல பாருங்க, எவர் ஒருவர் தன் தவறை ஒத்துக்கொள்ளுகிறாரோ அவர் கோர்ட்லயோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன்லயோ வந்து சரண்டர் ஆயிடுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என் தப்பை ஒத்துக்கிறேன், நான் என் தப்பை ஒத்துக்கிறேன், என்ன தண்டனை இதற்கு உண்டா இருக்குமோ அதை நான் ஏற்றுக்கொள்ள மனதா இருக்கிறேன் என்று நாம நமக்கு கண்களுக்கு முன்பாக இந்த உலகத்துல பூமியில பார்க்கிறோம். தப்பை ஒத்துக்கொள்றவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல அல்லது நீதிமன்றத்துல சிலர் தாசில்தாருக்கு முன்பாக போய் சரண்டர் ஆயிடுறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன். அவர்களுக்கும் நம்முடைய தேவனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா? அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாய் கவனிங்க. நாம செய்த பாவத்தை, குற்றத்தை, அக்கிரமத்தை, மீறுதலை, கீழ்ப்படியாமையே ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே என்னுடைய நிலைமைக்கு காரணம் நான் தான்ப்பா, நான் செஞ்ச பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், கீழ்ப்படியாமை தான் இந்த நிலைமையில என்னை கொண்டு வந்துச்சு என்று ஒத்துக்கொள்ளும் பொழுது அதற்கான தண்டனையை கர்த்தர் கொடுக்கறதில்ல. பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை கர்த்தர் சுத்திகரிக்கிறார் என்று 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். இந்த உலகம் தவறை ஒத்துக்கொண்டாலும் நம்மை மன்னிப்பது கிடையாது. ஆனா நம்முடைய தேவனோ தவறை ஒத்துக்கொள்ளும் பொழுது நம்மை மன்னிக்கிறார், மறுபடியும் வாழ வைக்கிறார். கடைசியாக தேவ ஜனங்கள் சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபித்திருக்கிறார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து ஜெபித்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாங்க. நாம வாசிக்கிற வேதாகமத்துல இப்படி ஜெபித்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நெடுஞ்சான் கிடை, அப்படியே தரையில படுத்து, கைகளை நீட்டி தரையில அப்படியே முகம் குப்புற படுத்து சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபித்திருக்கிறாங்க. எப்பொழுது இப்படி ஜெபிக்க வேண்டி இருக்கும்? அல்லது தேவ ஜனங்கள் எந்த சூழ்நிலையில இப்படி ஜெபித்தார்கள் தெரியுங்களா? இதை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யோசுவா தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு அவனும் இஸ்ரவேலின் மூப்பரும் சாயங்காலம் மட்டும் கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக் கொண்டு கிடந்தார். யோசுவா, கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கைகளில் ஒப்புக் கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்து விட்டோமானால் நலமாயிருக்கும். ஆண்டவரே, இஸ்ரவேலர் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள், இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இந்த ஜனங்கள் செய்த பாவத்து நிமித்தமாக தோல்வியை சந்திக்கிறாங்க. அப்பொழுது தேவ சமூகத்துல யோசுவா வந்து அந்த ஜனங்களுக்கு முன்மாதிரியா ஒரு காரியத்தை செய்கிறார். அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்துடுறார். ஆலயத்துல வந்து விழுந்து போறார். விழுந்து கிடக்க விழுந்து அழுது ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நாங்க தோல்வி சந்திச்சிட்டோமே, நாங்க வெட்கப்பட்டு போயிட்டோமே, எங்களுக்கு இழப்பு உண்டாயிருச்சு, நஷ்டம் உண்டாயிருச்சு என்று சொல்லி ஜெபிக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். எதனால் இந்த தோல்வி வந்தது என்பதை பேச ஆரம்பிக்கிறார். அதே போல எஸ்ராவின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலும் கூட இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எஸ்ரா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேலில் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான மகா பெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிற்று. ஜனங்கள் மிகவும் அழுதார்கள். எஸ்ராவும் எதற்காக தாழ விழுந்து சாஷ்டாங்கமா விழுந்து ஜெபிக்கிறார் தெரியுங்களா? இவங்க தங்களுடைய முன்னோர்கள், தங்களுடைய மூதாதையர் செஞ்ச பாவங்களுக்கான பலனை அனுபவிக்கிறாங்க. தேவ சமூகத்துல வந்து, ஆண்டவரே, எங்கள் முற்பிதாக்கள் செய்த பாவம், நாங்கள் செய்த பாவம் தான் இப்படி கிடக்கிறோம்ப்பா, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லி ஜெபிக்கிறாங்க.
அதனால இந்த காரியங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. சாஷ்டாங்கமாய் விழுந்து தரையிலே விழுந்து ஜெபிப்பது குற்ற உணர்வடைந்து, பாவ உணர்வடைந்து, தப்பு பண்ணிட்டோம், ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செஞ்சிட்டோம் என்பதை உணர்ந்து அதை அக்செப்ட் பண்ணி அந்த நிலைமையில ஜெபிக்கிற ஜெபம். பாவத்தை உணர்ந்து தேவனிடத்துல நாம டிமாண்ட் பண்ண முடியாது, உரிமையா எதுவும் கேட்க முடியாது. ஏன் தெரியுங்களா? நம்ம செய்த பாவம் நம்மை தகுதி இழக்க பண்ணிடும், நம்முடைய மனசாட்சியில குற்ற உணர்வு உண்டாகிடும். அப்ப நம்ம தேவனிடத்துல என்னதான் செய்ய முடியும்? கெஞ்ச தாங்க முடியும். உரிமையை எதிர்பார்க்க முடியாது, கிருபையை எதிர்பார்க்கலாம். ஒருவேளை உரிமை கேட்க நம்முடைய மனசாட்சி இடம் கொடுக்காம இருக்கலாம், தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற தகுதியை இழந்துட்டோமே என்று நினைக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இரக்கமுள்ள தெய்வம், கிருபையுள்ள தெய்வம், அக்கிரமத்தை மன்னிக்கிறவர், மீறுதலை நீக்குகிறவர். அவர் சமூகத்துல நம்ம பாவத்தை உணர்ந்து கெஞ்சி ஜெபிக்கும் பொழுது அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்தவராக இருக்கிறார். அதனால அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படியெல்லாம் தேவ சமூகத்துல ஜெபிக்கலாம் என்று நாம் இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். எந்த சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு பொசிஷன்ல தேவ சமூகத்துல ஜெபியுங்கள். ஜெபத்திற்கு தேவன் பலன் கொடுப்பார். அமர்ந்து ஜெபிக்கலாம், நின்று ஜெபிக்கலாம், நடந்து ஜெபிக்கலாம், தரை மட்டும் குனிந்து ஜெபிக்கலாம், கரங்களை உயர்த்தி ஜெபிக்கலாம், முழங்கார் படியிட்டு ஜெபிக்கலாம், சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபிக்கலாம். தேவ சமூகத்துல நம்முடைய இருதயத்தை வெளிப்படுத்த இப்படிப்பட்ட பொசிஷன்ல நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு பதில் தந்து நம்முடைய சூழ்நிலையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். அதனால ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.